சிவாய நம.
இந்த பாடல் பாடப்பெற்ற தலம் திருநாகேஸ்வரம். அது ராகு பெருமான் வழிபட்ட தலம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அதற்கு முன் நவகிரகங்கள் வழிபட்ட தலங்களை பற்றி பார்ப்போம். சூரியன் சூரியனார் கோயிலிலும், சந்திரன் திங்களூரிலும், செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோவிலிலும், புதன் திருவெண்காடு கோவிலிலும், வியாழன் அதாவது குரு ஆலங்குடியிலும், சுக்கிரன் கஞ்சனூர் என்ற கோவிலிலும், சனி திருநள்ளாறிலும், ராகு திருநாகேஸ்வரம், கேது கீழப்பெரும்பள்ளம் இந்த கோயில்களை வணங்கி அவர்கள் வினையை தீர்த்தார்கள். இந்த கிரகங்கள் எல்லாம் தங்களின் தீவினை நீங்கி நல்வினை பெறுவதற்கு ஆதியந்தம் இல்லா அருட்கடலாம் சிவபெருமானையே வழிபட்டு தங்கள் வினைகளை தீர்த்து கொண்டன. ஆகவே சிவனை வணங்கினால்தான் வினையின் தாக்குதலில் இருந்து விடுபட முடியுமே அன்று வேறில்லை. கோள்கள் யாவும் தனக்கு உவமையில்லாத சிவபெருமானின் ஆணையின்படியே நன்மையும் தீமையும் அளிக்கும் ஆற்றல் உடையவை. அதை உணராமல் கோள்கள்தான் தங்களுக்கு நன்மை செய்ய முடியும் என்று அவைகளையே முழுமுதற் கடவுளாகவும் எண்ணி வழிபடுவதை விட அந்தந்த ஊரில் உள்ள சிவனை வழிபட்டு அக்கோள்களின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட முடியும். அந்த வகையில் ராகு தனது வினை தீர நாகநாதனை வழிபட்ட தலம்தான் திருநாகேஸ்வரம். இத்தலம் தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்திலிருந்து கிழக்கில் காரைக்கால் செல்லும் நெடுஞ்சாலையில் 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. சண்பக மரங்கள் நிறைந்து காணப்பட்டதால் இந்த பகுதி சண்பக அரண்ய கஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் இது 92வது தலமாகும். தேவார மூவரும் இங்கே பதியம் பாடியுள்ளனர். ராகுவின் பிறப்பும் வரலாறும் கிரக சிறப்பும் சுவையானவை. காசிபரின் மகன் விப்ரஜித் என்ற அசுரனுக்கும் அசுரகுல பெண் ஆன சிம்மிகைக்கும் மகனாக பிறந்தவன் ராகு. தேவர்களும் அசுரர்களும் அமிர்த கலசத்திற்காக பாற்கடலை கடைந்த கதை அன்பர்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். இங்கு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை களையும் போது ராகு என்ன செய்தார் என்பதை பார்க்கலாம். ராகு உருமாறி தேவர்கள் வரிசையில் சேர்ந்து மகாவிஷ்ணுவிடமிருந்து அமிர்தத்தை பெற்று உண்டு விட்டார். ராகுவின் செயலை அறிந்த மகாவிஷ்ணு தன் கையில் இருந்த அகப்பையால் அவரது தலையில் அடிக்க தலை வேறாக உடல் வேறாக விழுந்தன. ஆனாலும் அமிர்தம் உண்ட மகிமையால் அவன் தலைப்பகுதியில் உயிர் இருந்தது. ராகுவும் தன் தவறை உணர்ந்து இறைவனை வேண்டி நிற்க இறைவன் பாம்பின் உடனை அவனுக்கு கொடுத்து அவரை ஒரு நிழல் கிரகமாகவும் ஆக்கினார். நவக்கிரக தலங்களில் ராகு பகவானுக்கு உரிய விசேட தலம் என்ற பெருமை இத்தலத்திற்கு உண்டு.
ஆனாலும் சில சிவபக்தனான இந்த ராகு சில இடங்களில் மேன்மை பெற்று விளங்கிய போதிலும் நாகநாத சுவாமி கோவிலில் இரண்டாவது பிரகாரம் தென்மேற்கு மூலையில் நாகவல்லி, நாகக்கன்னி ஆகிய தன் தேவிமாருடன் மங்கள ராகுவாக தனி கோயிலில் அமர்ந்து காட்சியளிக்கிறார். மற்ற கோவிலில் மனிதத்தலை நாக உடலுடன் காட்சி தரும் ராகு அதுபோலல்லாமல் இங்கு மனித வடிவில் காட்சி தருகிறார். இவருக்கு உகந்த நிறம் நீலம் என்பதால் பாலாபிஷேகம் செய்கின்ற போது பாலின் நிறம் நீலமாகும் அதிசயத்தை இங்கே பார்க்கலாம். இங்கு வழிபட்ட தேவர்கள் தட்சகன், கார்கோடகன், ஆதிசேஷன், வாசுகி ஆகியோர்களாகும். பாதாள லோகத்திலிருந்து நாகங்களின் தலைவனான ஆதிசேஷன் இந்த சண்பகம் வனம் வந்து ஒரு தீர்த்தம் ஏற்படுத்தி அதன் கரையில் அமர்ந்து கடும் தவம் செய்தார். இறைவன் ஆதிசேஷனுக்கு காட்சியளித்து அருள் செய்ய மூலவர் நாகநாத சுவாமி என அழைக்கப்பட்டார். அவன் உருவாக்கிய தீர்த்தம் நாக தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பரிகாரங்கள் செய்ய நாகதோஷங்கள் நீங்கிவிடும். நாகராஜரான வாசுகியும் மற்றவர்களும் சிவராத்திரி இரவில் முதல் காலத்தில் கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவிலிலும், இரண்டாம் காலத்தில் திருநாகேஸ்வரத்திலும், மூன்றாம் காலத்தில் திருப்பாம்புரம் கோவிலிலும், நாலாம் காலத்தில் நாகூரிலும் வழிபட்டு பலன் அடைந்ததாக தலபுராணங்கள் கூறுகிறது. இது சேக்கிழார் திருப்பணி செய்த தலமாகும். இங்கு திருப்பணிகள் செய்த சேக்கிழார் தான் பிறந்த சென்னைக்கு அருகிலுள்ள குன்றத்தூரிலும் இதே பெயரில் ஒரு கோவிலை கட்டி அதற்கு திருநாகேஸ்வரம் என்று பெயர் சூட்டினார். இக்கோயிலில் இவரது அமர்ந்த நிலையிலான சிலை உள்ளது. உருத்திராக்க மாலையோ அணிகலன்களோ இல்லாத இந்த சிலையின் அருகே அவரது தம்பியான பாலராவாயரின் உருவச்சிலையும் அவரது தாயாரின் உருவச்சிலையும் உள்ளன. கோவிலின் அமைப்பை பார்க்கலாம். கோவில் சோழ மன்னன் ஆதித்த சோழனால் 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. கோவிலானது தென்வடவாக 630 அடியும் கீழ்மேலடியாக 200 அடியும் கொண்ட பரப்பளவு உள்ளது. கோவிலை ஒட்டி மடவிளாகமும் அடுத்து 4 வீதிகளும் உள்ளன. 4 திசைகளிலும் 4 கோபுரங்கள் இருக்கின்றன. அது அழகிய சிற்பங்களுடன் உள்ளன. கோவில் மதில் சுவர்களை அடுத்து பெரிய பிரகாரம் உள்ளது. வடபுறம் பூந்தோட்டம் உள்ளது. கிழக்கு கோபுர வாயிலில் அடுத்து விநாயகர் கோவில், பலிபீடம், நந்தி மண்டபம், கொடிமரம் ஆகியன உள்ளன. தெற்கில் குளமும் 4 புறமும் பழமையான வௌவால் திட்டை என்ற மண்டப வடிவம் உள்ளது. வடக்கே தேர் வடிவில் நூற்றுக்கால் மண்டபம் உள்ளது. நடுவில் கோபுர வாயிலை ஒட்டி பெரிய பிரகாரமும் அதன் பக்கச் சுவர்களை ஒட்டி திருச்சுற்று மண்டபம் உள்ளன. இறைவனுக்கு அருகில் உள்ளது பிறை அணி நுதலாள் சன்னதி. கிரிகுஜாம்பிகை சன்னதி தனி கோயிலாக உள்ளது. சுதை உருவம், எனவே அபிஷேகம் கிடையாது. தை மாதத்தில் மட்டுமே புனுகு சாத்தப்படுகிறது. இறைவன் பெயர் நாகேஸ்வரர், நாகநாதர், சண்பராணேஸ்வரர். இறைவி பிறை அணி நுதலாள் கிரிகுஜாம்பிகை. உமை இறைவனை வேண்டி தவம் செய்ய அத்தவத்தால் மகிழ்ந்த இறைவன் அர்த்த நாரீஸ்வரராகவும் இங்கு காட்சியளிக்கிறார்.
திருச்சிற்றம்பலம்.